இன்றைக்கி தை திருநாள். எங்கள் வீட்டில் பொங்கல் எப்படி ஸ்டார்ட் ஆச்சுன்னு சொல்லி உங்களோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் எழுந்ததும் முதல்ல வாசலில் கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு வந்த உடனே சமையல் வேலை ஸ்டார்ட் ஆகிடுச்சு. எங்கள் வீட்டில் ஒரு வழக்கம் இருக்குது. சமைக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி எந்தெந்த காய்கறிலெல்லாம் சமைக்க போகிறோமோ அது எல்லாமே வந்து வெளியே வந்து பிள்ளையார் பிடிச்சிட்டு சாமி கும்பிட்ட பிறகு தான் வந்து சமைக்க ஸ்டார்ட் பண்ணுவோம். பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறதுக்கு வந்து முதல்ல வந்து ஒரு சின்ன வீடு மாதிரி கட்டுவோம். முதல்லலாம் வந்து சாணத்தில் இல்லை களிமண்ணில் தான் இதை வந்து செய்வாங்க. இந்த தடவை எனக்கு வந்து சாணம் களிமண் எதுவும் கிடைக்காததுனால நான் வந்து காவியில் வந்து வீடு கட்டுறேன். எல்லார் வீட்லேயும் இந்த பழக்கம் இருக்கான்னு தெரியல, எங்கள் வீட்டில் இந்த பழக்கம் இருக்குது. அதனால் பிள்ளையார் பிடிச்சி வச்சதுக்கப்புறம் அவர் முன்னாடி வந்து என்னென்ன காய்கறிலாம் சமைக்க போகிறோமோ அதெல்லாம் வச்சுட்டு கரும்பு மஞ்சள் கொத்து எல்லாம் வச்சுட்டு சாமி கும்பிட்ட பிறகு சமையல் ஸ்டார்ட் பண்ண போயிட்டேன். எல்லா சமையல் வேலையும் முடிச்சுட்டு ஒரு நைன் ஓ கிளாக் மேலே வந்து பொங்கல் வச்சு கம்ப்ளீட் பண்ணிட்டேன். விளக்கேற்றுறதுக்காக பூஜை ரூமையும் ரெடி பண்ணிவிட்டு முதல்ல வெளியே இருந்து விளக்கேற்றிட்டு வரலான்னு சொல்லி பிள்ளையாராண்ட விளக்கேற்றிட்டு தூபம் காட்டிட்டு அதுக்கப்புறம் உள்ளே வந்து விளக்கேற்றினேன். ஃபஸ்ட்டு சூரிய பகவானுக்கு சாமி கும்பிடணுன்னு சொல்லி நாங்கள்லாம் மொட்டை மாடிக்கு போயிட்டு சமைச்சதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு சூரிய பகவான் கிட்ட காட்டி அங்கே தீபாராதனை காட்டினதுக்கப்புறம் வந்து வெளியே பிள்ளையாராண்ட தேங்காய் உடச்சி அங்கே சாமி கும்பிட்டோம். அதுக்கப்புறம் உள்ளே வந்து தீபாராதனத்தை காட்டி எங்களோட பூஜையை வந்து கம்ப்ளீட் பண்ணோம். எங்கள் வீட்டு குட்டி வாலு இங்கேயும் அங்கேயும் ஓடிட்டு இருந்தான். நான் தான் பெல் அடிப்பேன்னு சொல்லி பெல்லெல்லாம் அவர் தான் அடிச்சிட்டு இருந்தார். பூஜையெல்லாம் கம்ப்ளீட் ஆன பிறகு நாங்களும் உட்காந்து வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அனைவருக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள்.